அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பொதுவாக ஆசைப்படுதல் என்பதை குறிக்கும் கிரகம் பாவம் எது ஐயா? சாதாரண மனுஷனுக்குள்ள ஆசை, அதாவது நன்றாக படிக்க, நல்ல வேலைக்கு செல்ல போன்ற ஆசைகள் உள்ள நபர்கள். இரண்டாவது வகை ஆசை எதற்கெடுத்தாலும் ஆசைப்படும் மனிதர்கள். மூன்றாம் வகை ஆசை எல்லா வகை துன்பங்களுக்கும் ஆசையே காரணம் ஆசையே. எனவே எதிலும் ஆசைப்படாத மனிதர்கள். மேற்சொன்ன மூன்று வகை ஆசைகளை சார ஜோதிடத்தில் எவ்வாறு பாவ கிரக ரீதியாக வேறுபடுத்தி அறிவது என்பதை விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக ஆசைப்படுதல் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய கிரகம்னு பார்க்கும்போது எல்லா கிரகமும் ஒரு ஆசையை சொல்லக்கூடியது தான். உதாரணத்துக்கு சூரியனுடைய ஆசை என்னன்னா தலைவன் ஆகணும்னு ஆசை, தனக்கு கீழே எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஓகேங்களா? சனினா நாம் வந்து எல்லாரை விட நம்ம வந்து நல்ல சேவை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை, ஆப்போசிட் ஆஃப் தான் சொல்கிறேன். செவ்வாய்னா வீரமாக இருக்கணும்னு ஆசை. இந்த மாதிரி ஆசை எல்லா கிரகத்துக்கும் இருக்குது. கொஞ்சம் அதிகமாக ஆசை இருக்கக்கூடிய கிரகம்னா அது சுக்கிரன் சொல்லலாம். பொதுவாக சுக்கிரனாவே ஒரு நவீன கால கிரகம். அது நவீன கால கிரகன்றதால அதுதான் வந்து ஆசை அப்படிங்கிற மற்ற கிரகத்தில் இருக்கிற ஆசையை விட சுக்கிரனில் இருக்கிற ஆசை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். அப்போ ஆசையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் அப்படின்னு பொதுவாக எடுத்துக்கலாம். பட் சுக்கிரன் மட்டுமே காரகம் இல்லை, எல்லா கிரகமும் வந்துடுவாங்க. பாவம் எதுன்னா 11வது பாவம் தான். ஆசை அப்படின்னாவே அது ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? எதிர்பார்ப்பு, ஆம்பிஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆசை அப்படின்னாவே எதிர்பார்ப்பு. அது ஐந்தாவது வீடு வந்து மோகம் சொல்லக்கூடியது. மோகம், மயங்குதல், மயக்கமடைதல், பிரமிப்பு அப்படிங்கிறது ஐந்தாவது வீடு. நாம் அடங்கி போகிறது. 11வது வீடுங்கிறது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. என்னென்னா நம்ம மீது மற்றவங்க நம்ம பார்த்து பிரமிக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது 11வது வீடு தான் ஆசைக்குன்னு சொல்கிறோம். ஏன் ஆசைக்குன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த 11வது வீட்டுக்கு குறிக்கோள், அபிலாஷை நிறைவேறுதல், ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா Lagna_Bavam தான் அகம் சார்ந்த விஷயத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அது திருப்தி அப்படிங்கிறது தான் ஆசை நிறைவேறுதல். இந்த 11வது பாவத்துக்கு திருப்தின்னு பேர். அதனால ஆசை நிறைவேறுதுன்னு சொல்கிறோம். அப்போ பாவம் என்பது 11வது பாவம் தான். சாதாரண மனுஷனுக்கு இருக்கிற ஆசைங்கிறது, அதாவது 11வது பாவம் 7 தொடர்பு கொண்டா எல்லாருக்கும் இருக்கிற ஆசை இருக்கும் அப்படின்னு எடுத்தோம். 7ங்கிறது நடுநிலை. 3, 7, 11 இதெல்லாம் வந்து நடுநிலையான ஆசை.
எதற்கெடுத்தாலும் ஆசைப்படக்கூடிய மனிதர்கள். அப்போ இதை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். நீங்கள் மூணு வகையாக பிரிச்சிருக்கீங்க. இதை எப்படி பிரிக்கலாம்னா திரிகோண வழியாகவே, அதாவது யார் யாருக்கெல்லாம் 1, 5, 9ன்னு முழுக்க முழுக்க அகம் சார்ந்த ஆசை தான். அங்கே பணம்ங்கிறது அங்கே பிரதானம் இல்லை. குறிப்பாக 11வது பாவம் யார் யாருக்கெல்லாம் 1, 5, 9ன்னு தொடர்பு வருதோ அவர்களுக்கு இருக்கிற ஆசை எல்லாமே சிற்றின்ப ஆசைகள் தான் அதிகமாக இருக்கும். 3, 7, 11 தொடர்பு கொள்றவங்க நடுத்தர ஆசை. ஒரு மனுஷனுக்கு என்ன மாதிரி ஆசை இருக்கும், நியாயமான ஆசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது 3, 7, 11. அதிகமான ஆசை, அதாவது ஒரு குறிக்கோள், ரொம்ப ரொம்ப லட்சியம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து 2, 6, 10. 11வது பாவம் யார் யாருக்கெல்லாம் 2, 6, 10. அதாவது லட்சியம் அப்படிங்கிறது ஆசை தான். லட்சியம்ங்கிறது உயர்ந்த நோக்கு, லட்சியம், குறிக்கோள். அது வந்து 11வது பாவம் யார் யாருக்கெல்லாம் 2, 6, 10 தொடர்பு கொள்கிறதோ அவர்களாம் வந்து இந்த மாதிரி ஆசைகள். எல்லாவற்றுக்கும் துன்பம் ஆசைப்படாத, அதாவது மூன்றாவது வகை எல்லா வகை துன்பத்துக்கும் ஆசையை காரணம் ஆசையே படாத மனிதர்கள் அப்படிங்கிறது ஒன்றா 11வது பாவம் 12ன்னு சொல்லலாம். அது வந்து கொஞ்சம் லக்கி. 11வது பாவம் 8, 12ன்னு சொன்னால், இல்லை இப்போ நீங்கள் சொன்ன அந்த துன்பமே காரணம் ஆசையே படாத மனிதர்கள் அப்படிங்கிறது 4ஆம் பாவம். 11வது வீடு யார் யாருக்கெல்லாம் 4 தொடர்பு கொள்கிறதோ கொஞ்சம் பற்றற்ற நிலை, ரொம்ப ஆசையெல்லாம் இல்லாத இருக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். இது நாலாவதா நீங்கள் 3 சொல்லிட்டீங்க. நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா 11வது பாவம் 8, 12னா ஆசைகள் நிராசையாக செல்லுதல் அப்படிங்கிறது 11வது பாவம் 8, 12 தொடர்பு கொண்டா நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் இங்கே வந்து ஆசைகள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா கிரகமும் வந்தது 11வது பாவம் தான் இதுக்கு. இதில் வந்து நடுநிலையான ஆசைங்கிறது 3, 7, 11. வெறும் சிற்றின்ப ஆசைகள், பொழுதுபோக்கு இந்த மாதிரி வந்து ஆசைகள் 1, 5, 5, 9. நிறைவேறாத ஆசைகள் 8, 12. லட்சியத்தோடு இருக்கிற ஆசைகள், ஒரு குறிக்கோள், ஒரு இலக்கு அப்படின்னு நம்ம போகிறோம் இல்லையா, அந்த ஆசைகள் வந்து 2, 6, 10. குறிப்பாக 11வது பாவம் 6ன்றது ஒரு உயர்ந்த லட்சியம்னு எடுத்துக்கலாம். 10ன்னும் போது அதுவும் உயர்ந்த லட்சியம் தான். அது அந்த லட்சியத்தை அடைஞ்சிட்ட பிறகு நம்ம இன்னும் வேகமாக போகணும்னு நினைக்கக்கூடியது 10வது வீடு. அதனால் நம்ம வந்து இந்த கான்செப்ட் எடுத்துக்கலாம்.